வணக்கம். வாங்க, இன்றைக்கு ஒரு புது வீடியோ. என்னென்னு கேட்டால், இந்த கார் டீசலில் ஓடுது. அதால் நான் ஷோர்ட் சர்வீஸ்க்கு ஓடினால் காரை அடைக்குது, அந்த ஃபில்டரில் போயிட்டு அடைக்குது. அப்போ கராஜில் வச்சேன்னா இப்படி கார் கொஞ்சம் பிக்கப் காணாதுன்னு சொல்லி அவையில் சொல்லிச்சுன்னா ஒரு மருந்து ஒன்று வேண்டி விட்டுட்டு ஹைவேயில் ஓட சொல்லி ஸ்பீட்டாக. அப்போ அதை ஒரு இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இந்த கார் டீசல்லையும் அட்புழுன்னு சொல்லி ஒரு தண்ணி இதெல்லாம் ஓடுது. சரியா? டீசலும் அட்புழுவும் இது கலந்து தான் ஓடுது. இது இந்த தண்ணி கலந்து ஓடுறதால ஃபில்டரில் போயிட்டு எங்கேயோ அடைக்குதான். ஸ்லோவாக கொஞ்சம் 5-6 கிலோமீட்டர் ஓடி போட்டு காரை நிப்பாட்டினால் அடைக்குமா. அப்போ அதால் என்ன சொன்னால் ஹைவேயில் ஓட சொல்லி, இந்த மருந்து ஓட சொல்லி சொல்லிக்கணும். அதான் ஹைவேயில் ஓட போகிறோம். இங்கே பாருங்க, மருந்தை பாருங்க. ஸோ இதுதான் இந்த இது. இதை விட்டுட்டு ஒரு 15 லிட்டர் டீசல் அடிச்சுட்டு ஹைவேயில் ஓட போகிறோம். ஓகே, வாங்க போய் பார்ப்போம். இது பாருங்க, இது அட்புழு, இது டீசல், இது ரெண்டும் கலந்து தான் இந்த கார் ஓடுது. வாங்க, ஹைவேயில் இருக்கா ஓடி போயிட்டு என்ன மாதிரின்னு வந்து பார்ப்போமே. கார் எப்படி பிக்கப் ஆகுது. காருக்கு அந்த ஃபில்டர்னு சொன்னால் அது டீசல் ஃபில்டர் இல்லை, சைலஞ்சருக்கு வார ஃபில்டர். சைலஞ்சருக்கு வார ஃபில்டர்லாம் அடைக்குது. சரியா? ஓகே, அதில் அடைக்கிறதால சென்சர் காரை வேகமாக ஓட விடுதில்லை. அதான் பிரச்சனை. இப்போ அடைப்படுக்கிறதுக்கு நாங்கள் ஓடி விட்டு வந்துட்டோம் என்றால், சரி, நம்ம அடைப்படு விட்டால் சென்சார் விடும். ஓகே, ஸ்பீடாக ஓடுறதுக்கு. ஓகே, பெட்ரோல் செட் வந்துடுது. பெட்ரோல் அடிக்க போவோம். ஓகே, ரெண்டாவது பெட்ரோல், அடுத்த பெட்ரோல் செட்டுக்கு போவோம். அடுத்த பெட்ரோல் செட்டில் என்றால் சூப்பர் டீசல் அடிக்கலாம். ஓகே, இந்த ராயல் என்றால் சூப்பர் டீசல் அடிக்கலாம். மற்றதில் இல்லை சூப்பர் டீசல். ஓகே, இதுக்குள்ளே போயிட்டு சூப்பர் டீசல் அடிக்க போவோம். ஓகே, வாங்கோ. ஸோ கார்கள் வந்து இருக்குது, கொஞ்சம் வெயிட் பண்ணணும். யா, ஓகே, இப்போ முதல்ல அந்த மருந்தை விட்டுட்டு பிறகு அதுக்கு பிறகு டீசலை விடு அடிப்போம். ஓகே, அடித்தாச்சு. இப்போ கார் ஹீட் ஆகல, அதால் வேகமாக ஓட இயலாது. ஓரளவில் ஆன வேகம் சும்மா ஸ்லோவாக தான் போகலாம். ஹைவே நோக்கி போய் கொண்டிருக்கிறேன். சரி, போய் பார்ப்போம். என்னடா ஆக ஸ்பீடாக இப்போ ஓட இயலாது, இன்ஜின் ஹீட் ஆகணும், டீசல் இன்ஜின். அப்போ ஒரு 10 கிலோமீட்டர் உள் ரோட்டில் ஓடுவோம். இந்த ரோட்டில் 100க்கு மேலே ஓட இயலாது, வேக கட்டுப்பாடுகள் இருக்குது. அப்போ 100க்குள்ளே தான் ஓடலாம் இந்த ரோட்டில். அப்போ 100ல் போவோம். ஓகே, வாங்க. ஓகே, ஹைவே கிட்ட வந்துடுத்து. 2 கிலோமீட்டர் என்று காட்டுது. ஓகே, 2 கிலோமீட்டர் வந்து ஹைவேல ஏற்றுவோம்.
ஹைவேக்கு திருப்புவோம். ஓகே, இதால் இதுனா ஹைவே. இனி கார் இந்த ரோட்டுக்கு எடுத்துட்டோம்னா இப்போ இனி மடக்கி திருப்ப இயலாது. அந்த ரோட்டுக்கு எடுத்தால் அதே போக்கு தான். இப்போ கார் திருப்பவே இயலாது, நிப்பாட்டாமல் இயலாது. ஸோ இதில் 80க்கு மேலே ஓடணும். கார் 80க்கு மேலே ஓடித்தான் ஹைவேல ஏற்றலாம். அதுக்கு குறைய ஓடி ஏற்ற இயலாது. இப்போ இந்த ராக்கில் வச்சு நான் 80க்கு மேலே இழுக்கணும். இழுத்து போட்டு இடது கரைக்கு எடுக்கணும். பார்த்துட்டு அங்கே வாகனங்களை பார்த்துட்டு. இதில் இப்போ 130 போட்டு கிடாக்கு. 130 ஓடலாம். இதில் தடை எடுத்துருவாங்க. இன்னொரு கொஞ்சம் எடுத்தால் தடை எடுத்துருவாங்க. போட் வரும். அந்த போட்டை பார்த்துட்டு தடை எடுத்த கையோட போய் நீங்கள் விழாமல் ஓடலாம். பார்ப்போம் அங்கே தடை வருதுண்டு பார்த்து கொண்டிருப்போம். தடை எடுத்தோன்னே அங்கால விழாமல் ஓடலாம். இதில் மேன் பாய்மெண்ட் போட்டு கிடந்தது. ஓகே, தடை எடுத்துட்டாங்க. ஓகே, இதில் ஓடி பார்ப்போம். ஓகே, இதில் 200க்கு மேலேயும் ஓடலாம். சரி, ஓகே, ஓடி பார்ப்போம் வாங்க. நான் கிலோமீட்டர் எடுத்து காட்ட இயலாது, கையில் ஃபோன் எடுக்க இயலாது, போலீஸ் பிடிச்சா பயன் அடிப்பான். இப்போ பாருங்க, மணிக்கு 220 கிலோமீட்டர் போய் கொண்டிருக்கிறேன். ஆனால் முன்னுக்கு வாகனங்கள் வந்தால் பார்த்து விடணும். 220 அங்கே வாகனங்கள் வருது. இந்த ரோட்டில் நீங்கள் உங்களோட கார் எவ்வளோ ஓடுமோ அவ்வளோதான் ஓடலாம். இப்போ நாங்கள் ஓடிட்டு வந்த நாங்கள் ஒரு கார் ஒரு பிரச்சனையும் கொடுக்கல. ஓகே, அதால் நீங்களும் இப்படி டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம் பாருங்க. எதுக்கும் கராஜில் கேட்டுட்டு செய்யுங்க. ஓகே ஓகே, பாய். நான் இப்போ ஒரு மணி நேரம் ஹைவேல ஓடிட்டு வந்தேன் நான். ஓகே, பாய் பாய்.